தமிழ் சினிமா மட்டுமில்லை, தெலுங்கு சினிமா, கன்னட சினிமா, மலையாள சினிமா, ஹிந்தி சினிமா, இப்படி எல்லா சினிமாக்களையும் இரட்டை வேடங்கள் அப்படிங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி இரண்டாம் பாகம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஒரு படம் ஓடி நல்லா இருந்துச்சா உடனே இரண்டாம் பாகம், படம் ஓடவே இல்லையா கம்பேக் கொடுக்க இரண்டாம் பாகம், இப்படி வந்து சாதாரணமாயிடுச்சு. ஆனால் இந்த இரண்டாம் பாகத்தில் ஒரே ஒரு ஹீரோவுக்கு மட்டும் நம்பிக்கையே இல்லை. அந்த ஹீரோவும் இரண்டாம் பாகம் வந்தால் வேணவே வேணான்னு கையெடுத்து கும்பிடுவார். தப்பி தவறி ஒரு படம் அடித்தார், அந்த படமும் பெருசாக ஒரு கை கொடுக்கல. வேறு யார் அந்த ஹீரோனா நம்ம super star rajinikanth தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாம் பாகம் அப்படின்னாவே அலர்ஜி ஆயிடுவாராம், கையெடுத்து கும்பிட்டு வேண்டவே வேண்டான்னு சொல்லிடுவாராம். அப்பேற்பட்ட rajini அவர்கள் இரண்டாம் பாகம் எடுத்தால் முதல் பாகத்தை கம்பேர் பண்ணி பெருசாக இம்பேக்ட் இருக்காது, ரசிகர்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறதும் ஒரு காரணம். ஏன்னா அவருடைய 2.0க்கும் தான் நடந்துச்சு. முதல் பாகம் எந்திரனை போல் இரண்டாம் பாகம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த படத்தையே புறக்கணிச்சிட்டாங்க நம்ம ஆடியன்ஸு. இப்போது அதே மாதிரியே இரண்டாம் பாகம் ஒரு படத்தோட கதை ரெடி ஆயிடுச்சு. ஆனாலும் கூட நம்ம super star rajinikanth அவர்கள் வேறு வழியே இல்லாமல் நடிக்கிறாரு. வேறு வழி இல்லாமல் மீன்ஸ் அந்த படத்தின் இயக்குனர் மேலே அவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்காராம். ஆனாலும் கூட சன் பிக்சர்ஸ்ட வந்து இந்த படம் இரண்டாம் பாகம் தேவையா, வேறு ப்ராஜெக்ட் கூட பண்ணலாமே அப்படிலாம் வந்து பல்வேறு தரப்பில் வந்து அவர் யோசிச்சிட்டாராம், rajini அவர்கள் சொல்லிட்டாராம். ஆனாலும் கூட சன் பிக்சர்ஸும் சரி நெல்சனும் சரி jailer படத்தின் இரண்டாம் பாகத்தின் மேலே அவ்வளவு நம்பிக்கையாக இருக்காங்க. அதற்கு காரணம் நம்ம nelson அவர்கள் ஸ்கிரிப்டை பிரி பிரின்னு பிரிச்சிட்டாராம். ஸோ இந்த ஸ்கிரிப்டை கேட்ட rajinikanthுக்கு உண்மையாலுமே வேறு லெவலில் இருந்துச்சான். இந்த படம் இரண்டாம் பாகமாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக வெற்றி அடையும். என்னுடைய கேரியர்லேயே இரண்டாம் பாகத்து மேலே நான் வந்து அவ்வளவு நெகட்டிவிட்டி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன கதை அப்படியே படமாக்கினால் மெகா ஹிட்டாகும், என்னுடைய அந்த தப்பான சென்டிமெண்ட்டை வந்து உடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி நெல்சனுக்கு ஊக்கம் கொடுத்துள்ளார் நம்ம super star rajinikanth. யாரெல்லாம் இந்த jailer படத்தை இரண்டாம் பாகத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.